நீங்கள் கேட்கவிருப்பது Thevai oru thevathai. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் Giri. அத்தியாயம் 1. விமானம் சென்னையை நெருங்கிக் கொண்டிருப்பதற்கு அடையாளமாய் சூரியனின் விடியல் வெளிச்சத்தில் வங்கக்கடல் தங்கக் கடலாய் மினுமினுக்க முட்டை வடிவ ஜன்னல் ஓரமாய் உட்கார்ந்திருந்த தீர்க்கா தன் தந்த நிற மணிக்கட்டில் அப்பியிருந்த வாட்சை பார்த்தாள். மணி 7. விமானப் பணிப்பெண்ணின் செர்ரிப்பழக் குரல் ஸ்பீக்கரில் அழகான ஆங்கிலம் பேசியது. பயணிகளின் அன்பான கவனத்திற்கு, அடுத்த 10 நிமிடங்களில் விமானம் சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்க உள்ளது. பயணிகள் சீட் பெல்ட்களை அணிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். புகைப்பிடிப்பதை தவிர்க்கவும். தீர்க்கா சீட் பெல்ட்டை அணிந்து கொண்டு சாய்ந்து உட்கார்ந்த வினாடி பீங்கான் பொம்மை போல் அழகாயிருந்த அந்த ஏர் ஹோஸ்டஸ் ஒரு சிறிய டைரியோடு அவளை நெருங்கினாள். Autograph please. தீர்க்காவின் பெரிய கரிய விழிகளில் ஆச்சரியம் அலை பாய்ந்தது. ஆட்டோகிராஃப் மீ? அந்த பீங்கான் பொம்மை கண்களில் சிரித்தது. எஸ் மேடம், நீங்களே தான். நான் ஆட்டோகிராஃப் போடுற அளவுக்கு விஐபி கிடையாது. நான் ஒரு சாதாரண விமான பயணி. சாரி மேடம், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க விவிஐபி. நீங்க என்னதான் முகத்திரையை போட்டுக்கிட்டு உங்களை வெளிப்படுத்திக்காவிட்டாலும் நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். விமானம் இப்போது வெகுவாய் கீழே இறங்கி ரன்வேயை தொட்டு ஒரு பென்ஸ் காரை போல் வேகமாய் ஓடிக்கொண்டிருக்க, விமான நிலையத்தின் கண்ணாடி கட்டிடமும் ரன்வேயில் நின்றிருந்த மற்ற விமானங்களும் வினாடி நேரத்துக்குள் பார்வையில் பட்டு காணாமல் போயிற்று. தீர்க்கா ஒரு புன்முறுவலோடு அந்த ஏர் ஹோஸ்டஸை ஏறிட்டாள். It's okay, நான் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். விமான பணிப்பெண்ணின் லிப்ஸ்டிக் பூச்சில் குளித்திருந்த உதடுகள் ஒரு புன் சிரிப்பில் மெல்ல விலகி அவருடைய சீரான பல்வரிசையை காட்டியது. மேடம், உங்க உண்மையான பேரு தீர்க்கா, புனைப்பெயர் தீ. அதாவது உங்க உண்மையான பெயரில் இருக்கிற முதல் எழுத்தான தீ தான் உங்க புனைப்பெயர். இந்த பெயரில் தான் நீங்க அற்புதமான கதைகளை எழுதிட்டு வர்றீங்க. நீங்க உங்களை விளம்பரப்படுத்திக்க விரும்பாததால் எந்த பத்திரிகைக்கும் உங்க போட்டோவை தர்றதில்லை. நான் சொன்னதெல்லாம் சரியா மேடம்? தீர்க்காவின் விழிகளில் வியப்பு பரவியது. அவளுடைய அழகான சின்ன நெற்றியில் மெலிதான கோடு ஒன்று உற்பத்தியாகி உடனே மறைந்தது. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா மேடம்? என்னோட அப்பா ஹரிஹர சுப்பிரமணியன் ஒரு அட்வர்டைசிங் கம்பெனியை நடத்திட்டு வர்றார். அவருக்கு உங்களை தெரியும். லாஸ்ட் டைம் புக் ஃபேர் நடந்தப்ப நானும் அப்பாவும் போயிருந்தோம். நீங்களும் வந்திருந்தீங்க. ஆனா உங்களை அங்கிருந்த யாருக்கும் தெரியல. கூட்டத்தோடு கூட்டமாய் நின்று புத்தகங்களை எடுத்து பார்த்துட்டு இருந்தீங்க. என்னோட அப்பா உங்களை காட்டி அவங்க யார் தெரியுமான்னு கேட்டார். நான் தெரியாதுன்னு சொன்னதும் பக்கத்து புக் ஸ்டாலில் இருந்த ஒரு நாவலை எடுத்து காட்டினார். அந்த நாவலின் தலைப்பு கரைக்கு வராத அலைகள், எழுதியவர் தீன்னு போட்டிருந்தது.
இந்த தீ தான் அவங்க. முழு பெயர் தீர்க்கான்னு அப்பா சொன்னார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நான் உங்க நாவல்களை சமீப காலமாய் நிறைய படிச்சிருக்கேன். நான் உங்களோட sincere and dedicated fan. So I need your autograph. Deerka சிரித்தாள். உங்க அப்பாவால நான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டேன். உங்க பேர் என்ன? மணிமொழி. அழகான தமிழ் பேர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் காதுக்குள்ள தேன் பாயுது. ரன்வேயில் விமானத்தின் வேகம் குறைந்து நின்றது. மணிமொழியிடமிருந்து டைரியை வாங்கினாள் தீர்க்கா. ஏதாவது ஒரு வாசகம் எழுதி கையெழுத்து போடுங்க மேடம். தீர்க்கா சில வினாடிகள் யோசித்துவிட்டு டைரியின் ஒரு பக்கத்தை பிரித்து வைத்துக் கொண்டு எழுத ஆரம்பித்தாள். வாழ்க்கை எனும் வானத்திலும் உயர உயர பறந்து வெற்றிச் சிகரத்தை தொட என் வாழ்த்துகள். தீ. மணிமொழி அதை வாங்கி படித்துவிட்டு, ஃபென்டாஸ்டிக் மேடம், ஒரு ரைட்டரால தான் இப்படி சமயோஜிதமா எழுத முடியும். தீர்க்கா மணிமொழியின் தோளை தட்டி கொடுத்துவிட்டு தன்னுடைய சிறிய சூட்கேஸ் ஒன்றை எடுத்துக்கொண்டாள். பயணிகள் விமானத்தின் இடுப்போடு பொருத்தப்பட்டிருந்த ஸ்டேர்ஸில் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். நான் வரட்டுமா? ஒரு நிமிஷம் மேடம். என்ன, உங்களுக்கு நேட்டிவ் சென்னையா? இல்ல, கோவை. இப்ப சென்னைக்கு வந்திருக்கீங்க. இங்கே யார் இருக்காங்க? இங்கே என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா. அவளுக்கு அடுத்த வாரம் கல்யாணம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அவ கூட இருக்கணும்னு சொன்னதால புறப்பட்டு வந்தேன். அப்படின்னா சென்னையில தான் ஒரு வாரம் இருக்க போறீங்க? ஆமா. சென்னையில எங்க மேடம்? எழும்பூர். உங்களோடு ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா மேடம்? தாராளமாய். ஆனா நான் யாருங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. Okay madam. மொத்த விமானமும் பயணிகள் இல்லாமல் ஒரு காலியான மினி தியேட்டர் மாதிரி தெரிய, தீர்க்காவும் மணிமொழியும் அதற்கு நடுவே போய் நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டார்கள். Thank you very much madam.
Sample complete. Ready to continue?